Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஜினிகாந்துடைய மூத்த மகள் இருக்காங்க பாருங்கள், ஐஸ்வர்யா. அவங்க வந்து நடிகர் தனுஷை வந்து காதலிச்சு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் இருக்கிற நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 18 வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த தம்பதியர் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ரெண்டு பேரும் இப்போதைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கதா நிறைய செய்திகள் வெளியே வந்துட்டு இருந்தது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஒரே மேடையில் உட்கார்றதோ, ஒரே இடத்துல பார்த்துக்கிறதோ, ஒரே நிகழ்ச்சியில் வந்து அட்டன் பண்ணுறதோ அது வந்து ரொம்ப ரேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம ஐஸ்வர்யா இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து திடீர்னு ப்ரொடியூசராக மாறினாங்க, படம்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு நான் டைரக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு இப்போ வந்து களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இந்த ஐஸ்வர்யா பார்த்தோம் அப்படின்னா தனுஷ் நடிப்பில் 3 அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அந்த படத்தில் வந்து ரொம்ப ஹிட்டானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அனிருத்தோடைய பாடல்களும் பின்னணி இசையும் தான். இப்படி இருக்கும்போது திடீர்னு நம்ம ஐஸ்வர்யா வாயை திறந்து தனுஷுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கிறாங்க. அதாவது அனிருத் வந்து இன்றைக்கி இப்படி புகழுடைய உச்சிக்கு போயிருக்கிறாரு, அதுக்கு காரணம் நீங்கள் தானே அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்க, அதெல்லாம் நான் காரணம் இல்லைங்க, அது உண்மையான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் தாங்க. அவர் வந்து அனிருத்துக்குள்ளே இருக்கிற திறமையை வந்து முதல்ல அவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதாவது உண்மையை சொல்லப்போனால் தனுஷோட பெற்றோர்கள் வந்து அவரை எப்படி வந்து சினிமா துறையில் அறிமுகப்படுத்தினாங்களோ அதுக்கு நேர் எதிர்மாறாக அனிருத்தோட பெற்றோர்கள் வந்து அவர் சினிமாவுக்கு வர வேண்டான்னு நினச்சி அவரை வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு தான் ஏற்பாடெலாம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ தனுஷ் தான் அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவருக்கு ஏகப்பட்ட திறமை இருக்குது, அவர் வந்து ரொம்ப சூப்பராக வருவார், தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்துட்டாருன்னா உலகே ஆட்டி படைப்பார் அப்படின்னு சொல்லி உற்சாகம் கொடுத்தோட மட்டும் இல்லாமல் அவருக்கு கிட்டார் வாங்கி கொடுத்து நீங்கள் இது மூலமாக மியூசிக்கை வந்து வாசித்து உங்கள் திறமையை வளர்த்துக்கன்னு சொல்லி ஒரு உற்சாகமும் கொடுத்தாராம். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து அவர் இசையமைச்ச அந்த 3 படத்தில் பாடல்கள்லாம் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டதுனால இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் தமிழ் சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச இடத்த அடைஞ்சிருக்கிறாரு அனிருத். அப்படி இருக்கும்போது ஐஸ்வர்யா மூலமாக தான் நாம் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம் அனிருத் வந்து சினிமாவுக்கு வந்தாருன்னு. ஆனால் அந்த ஐஸ்வர்யாவே எவ்வளோ தன்னடக்கத்தோட நான் இல்லைங்க காரணம், இதுக்கெல்லாம் காரணம் வந்து தனுஷ் தான். சரியாக அவருக்கு இருக்கிற திறமையை தேர்ந்தெடுத்தார், அவருக்கு அப்பப்போ வாய்ப்பும் கொடுத்தாரு. அதனால தான் இன்றைக்கி அனிருத் வந்து ஒரு உச்சபட்ச இசையமைப்பாளராக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா உள்ளே நடந்த காரணம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்ன திடீர்னு தனுஷுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய ரசிகர்களும் தனுஷுடைய ரசிகர்களும் ரஜினியோடைய ரசிகர்களும் ரொம்ப தீவிரமாக இந்த விஷயத்தை இப்போ உத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.